கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெய்வ திரு முனியாண்டி முத்திருளாயி மு கனகராஜ் பொதுவராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரை கண்ணகி வாழ்ந்த மன்னா மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காரி காலை
மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அதே மதுரை மாநகரை சேர்ந்த சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
கருமை நிற நாயகனா, வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்க நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் பாலமுருகன் ஜேசிபி போத்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே அப்ப அம்பர் ஆறு வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்குங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. கவனம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது. வாழை எவ்வளவு வேணாலும் சமட்டிக்க, வெட்டிய சுண்டிய இழுக்காதீங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
கண்கள் முறைக்க,
காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்கும் நெடுபவருக்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்ட நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுங்க வைக்க,
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை தெய்வ திரு முனியாண்டி முத்திருளாய் கனகராஜ் மதுவராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் என்றாலே தூண் சேர்த்திட
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற
காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது ஹாரி காளை
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகால் அரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட ஆணையூர் ஹரீஸ் அவர்கள் சார்பாக ஹரீஸ் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலபுர ஜேசிபி போத்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆணையூர் ஹரீஸ் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவர் காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
அந்த பேப்பரை எடுங்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் ஆணையூர் மாவீரர் ஹரி நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவர் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணினுடைய மைந்தர் எஸ் டி எஸ் கார்த்திக் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை
மேலும் எங்களுடைய வர்ணனையை பாட்டி அன்பன் எஸ் டி கார்த்திக் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவது காலையும் சிறந்த காலை.
சிறப்பு பரிசை வாரி வழங்கிய அன்பு சகோதரர் இளைஞர் எழுச்சி நாயகன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் இளவரசன் அண்ணன் எஸ் டி எஸ் கார்த்திக் அவர்களுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக மனம் மார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை செதிலவா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை,
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரா.
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றத.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சி பாக்கியராஜ் பொன்முனியம்மா அஞ்சல் துறை சி பழனிக்குமார் கலைவாணி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பசாமி துணையோடு மேலும் விசாலாட்சி கணேசன் அவரது காலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட
ஆதி ரத்தினேச துணையோடு மகாலிங்க மூர்த்தி அருளோடு சிநேகவல்லி அம்மன் தந்த வழியில் திருவாடனை ஏஎம்எஸ். அதற்கடுத்தபடியாக களமிறங்கப்பட வேண்டிய காலை ராமலிங்கம் அந்தோணியம்மாள் பெரிய கண்ணன் காசியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஏ உணவாசல் மாயக்கிழவன் அவரது காலை. அந்த காலையின் கல்லம்பட்டி சாவாக்காரர்கள். அதற்கடுத்தபடியாக ராஜபாண்டி பூங்கொடி திருமுருகன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் அழகர் அவரது மருது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலட்சியம்மன் குழு வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா.
ஆறறிவு உள்ள ஒன்பது வீர நாளை மறுதினம் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டியிலே தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூருக்கு பெருமை சேர்த்திடவா, பெத்தாம்பட்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் வீரர்களை கொண்டு சிறப்பான முறையிலே நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய தலைவர் ஏ புனவாசல் மண்ணினுடைய மைந்த பாசத்திற்குரிய அன்பு அப்பா மாயக்கிழவன் அன்பு அப்பா அவர் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி இது போன்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி தாங்கள் ஊர்களில் நடத்த வேண்டும் என்றால் அன்பு அப்பா மாயக்கிழவன் அவர்கள் நாடுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சி பாக்கியராஜ் பொன்முனியம்மாள் அஞ்சல் துறை சி பழனிக்குமார் கலைவாணி குடும்பத்தார்கள் சார்பாக அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டுங்க, கவனம் விடணும். மேலூர் விசாலாட்சி அவரது காலை இந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திருவாடானை ஏ எம் ஆடியோ சந்தர்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அண்ணன் வி கே தங்கம் இங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருகிற விழா குழு சார்பு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு வறுமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை செதிடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா? வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே.
தற்சமயத்திலே ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே தெய்வேந்திர குல வேளாள உறவின் முறைக்கு தனித்து பாத்தியப்பட்ட இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஜான் பாண்டியன் இமானுவேல் சேகரன் அவர்கள் நல்ல ஆசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடுநடுங்க
குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க
தன்னாசி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமையில் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஓட ஓட வேகம் குறையாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயோ தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு சத்ததிகான நல்லா ஜோரா சீட்டி அடிச்சு கையெடுத்து நல்லா ஜோரா சீட்டியை கைதட்டு வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க,
எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சீட்டி அடியுங்க வீரர்களை, காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சதிடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
அண்ணே கடைசி அஞ்சு நிமிஷம் மாட்டையும் பார்க்கணும், வீரர்களையும் பார்க்கணும். அஞ்சு நிமிஷம் சிறப்பு சொல்ல மாட்டான், கோச்சுக்கிறாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதைக்கு ஒன்பது வேங்கைகளா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
சீட்டியை கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க மாடு விரட்டி வந்து உட்கார்றதுக்கு நீங்களா மறிச்சு உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கு, கவனத்தை எடுத்துக்கொண்டு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துக. காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க பப்பு, காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
சீட்டியை கைதட்டிய வீரர்களை உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
அப்ப காயம்பட்ட ஃபர்ஸ்ட் நம்பர் மூன்று சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
அப்ப நம்பர் மூன்று ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க. அப்ப நம்பர் மூன்று காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க, கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்திர காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா சொந்த வீரமா?
எந்திரிச்சுங்க அன்போடு மாட்டை மறிச்சு உட்காரக்கூடாது, விரட்டி வர உட்கார கவனமா இருந்துக்கணும். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்க அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட.
சீட்டி அடிய வாழ் ஒரு ஆளு சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரத்தை நிலைநாட்டில லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவா நண்பர் வெற்றி பெற்றதா. போய் எந்திரிச்சுங்க, மாடு இருக்கு, போய் எந்திரிச்சுங்க. சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. பத்தொன்பது நிமிடம் பதிமூன்று வினாடி உண்மையிலே சிறப்பாக சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ் காரி காலையின் உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம், நல்ல அடமழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி.